Spiritual Jothidam T V நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் கோல்சார பிரகாரம் ராசிக்கு, அதாவது ரிஷப ராசி, காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது ராசியான ரிஷப ராசியில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கடகத்தில் புதன், சிம்மத்தில் சூரியன், கன்னியில் சுக்கிரன் கேது, கும்பத்தில் சனி வக்ரகதியில் இருக்கார், மீனத்தில் ராகு. இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திரன் ரிஷபத்தில் கிருத்திகை நட்சத்திரத்தில் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். மக நட்சத்திரம் சிம்ம ராசி வரலும் போகிறார். இது இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தாங்கன்னா இந்த வாரம் மொத்தமே விசேஷம். இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு பார்த்தோம்னா ஸ்ரீ ஜெயந்தி வைகானசம்னு போட்டிருப்பா. இருபத்தி ஏழாம் தேதி பாஞ்சராத்திரம், அன்னைக்கு வந்து பாஞ்சராத்திர வழியில் கொண்டாடக்கூடிய வாளுக்கு அன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி. ரோகிணி நட்சத்திரம் அஷ்டமி திதி ரெண்டுமே சேர்ந்து வரக்கூடிய காலகட்டம். இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு அப்புறம் இருபத்தி ஏழாம் தேதி அடுத்தது பார்த்தேனால் இருபத்தி எட்டாம் தேதி அவமாகம்னு போட்டிருக்கும். அவமாகம் அப்படின்னா வந்து மூன்று நட்சத்திரங்களோ திதியோ ஒரே நாளில் வர்றது அவமாகம். தசமி திதி மூணு நாள் வர்றது, ஓ மூணு நாள் வர்றதுனால அது வந்து அவமாகம். இருபத்தி ஒன்பதாம் தேதி பார்த்தேனால் ஏகாதசி, ஸ்மார்த்த ஏகாதசின்னு போட்டிருக்கு. இருபத்தி ஒன்பதாம் தேதி. முப்பதாம் தேதி வைஷ்ணவ ஏகாதசி மற்றும் வைஷ்ணவ ஏகாதசி. அதனால் வைஷ்ணவர்களுக்கு மிகவும் ஏற்றமான காலகட்டம். உபவாசம் இருக்கிறது ரொம்ப விசேஷம். அதாவது முடியாதவா, உடல்நிலையில் காம்ப்ரமைஸ்டாக இருக்கிறவா, அதை தவிர வந்து சுகர் பேஷண்ட்டு, பிபி பேஷண்ட் இந்த மாதிரிலாம் இருக்கிறவா, சின்ன குழந்தைங்க, அதை தவிர இப்போ கர்ப்பிணி பெண்கள், இவாள்லாம் வந்து எக்ஸம்ட் ஆகிடுவா. இதுக்கு ஒருவேளை அவளும் பண்ணுறாளாக இருந்தால் அந்த ஸ்விஜின்னு பண்ணி ஸ்வீட் மட்டும் இது பண்ணி சாப்பிடுவாள். துவாதசி பாருன்னா அடுத்த நாள் பண்ணுவாள். நான் அடுத்த நாள் கா சாயந்தரம் பார்த்தேனால் வெள்ளிக்கிழமை, அதாவது சனிக்கிழமை சாயந்தரம் சனி பிரதோஷம் வேறு. ஏன்னா சாயந்தரம் பிரதோஷ காலம் வேறு வருது. ஒரு அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால் வரலாம். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி திருதினஸ்பிருக்குன்னு போட்டிருக்கும். மூன்று திதிகளோ ராசிகளோ மூன்று நாட்கள் கண்டினியூஸாக ஒரே திதியோ ராசியோ இருந்ததுன்னா அது திருதினஸ்பிருக்கு. இந்த திருதினஸ்பிருக்குலேயும் வந்து விசேஷங்கள் எதுவும் மாத்திரை பண்ணுறதில்லை. சரி, இந்த வாரம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தாலேயானால் இந்த வாரம் துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். சரி, இந்த சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறை குறையணும் அப்படின்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அகத்திக்கீரை கட்ட அக அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் பசுக்களுக்கு வாங்கி கொடுங்க. அதில் வந்து சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். சரி, இந்த வாரத்தின் பலன் இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான பலன்களை மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிக்கு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. இப்போது ஒரு ஒரு ராசியாக இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான ராசி, மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு என்னென்ன பலன்னு பார்க்கலாம். துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சுக்கிர பகவான். ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இந்த வா வாரத்தில் நீச்சமாக இருக்கார். கேதுவோட சம்பந்தம், குரு பார்வை இருக்கிறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. ராசிக்கு ஆறாம் இடத்துல வந்து சனி பகவான், அதாவது ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். பன்னெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கா. உங்களுடைய சொந்த ஊர் கோவிலுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். ஏன்னா குரு பகவான் பார்க்குறார். அதை தவிர கேதுவும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால சொந்த ஊர் கோவிலில் போய் பார்த்துட்டு வரக்கூடிய வாய்ப்புகள், பெண் தெய்வத்தை போய் வணங்கிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறதுனால எதிர்பாலினத்தவர்களுக்கு உங்களால் உங்கள் நீங்கள் செலவு பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கும். நண்பர்களுடன் நிறைய செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். பதினொன்றாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால எந்த ஒரு தோஷமும் இல்லாத காலமாக இருக்கக்கூடிய காலமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா அஞ்சாம் இடத்துல வக்கரகதி பெற்ற சனி பகவான் இருக்கார். திருமணம் ஆனவர்களுக்கு, ரொம்ப நாள் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறதுனாலையும் ராசிநாதன் சுக்கிரன் வந்து பன்னெண்டாம் இடத்துல நீச்சப்பட்டு போய் இருக்கிறதுனாலையும் ஏ குழந்தை பிராப்தி ஏற்படுறது கொஞ்சம் தாமதமாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு பார்த்தாலேயானால் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கறது மூலியமாக பணம் வர வர்றதுக்கு த தட்டுப்பாடு இருக்கவே இருக்காது. இந்த வாரம் செவ்வாயும் வந்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு போயிடுறார். அதன் மூலியமாக பார்த்தாலேயானால் ரெண்டாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல போகிறதுனால தந்தையின் மூலியமாக பொருள் வரவு, பண வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது, கவலைப்பட தேவையில்லை. எல்லா வகையிலையும் பண வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பத்தாம் இடத்தில் ஒன்பதாம் அதிபதி இருக்கக்கூடிய வாய்ப்பு, அதன் மூலியமாக பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். அதுவும் வந்து கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம். அதுவும் வந்து க கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸில் இருக்கிறவங்க, டெக்னிக்கல் அசிஸ்டன்ஸில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் மூத்த சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலமாக அமையப்போகிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு அதாவது இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு சா எட்டா எட்டாம் இடத்துல, அதாவது சந்திராஷ்டம காலமாக இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். இருபத்தி எட்டாம் தேதி காலை ஒரு எட்டரை மணி வரலும் சந்திராஷ்டம காலம் இருக்குது துலா ராசிக்காரர்களுக்கு. அதனால் எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து மூக்க நுழைக்க வேண்டாம், பொறுமையாக இருக்கிறது நல்லது. தேவையற்ற விஷயங்களில் தலையை நுழைக்காதீங்க. புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் பண்ணிட்டு போங்க. இதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். இந்த வாரம் வந்து பார்த்தாலேயானால் அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் போய் அகத்திக்கீரை கட்டு வாங்கி கொடுங்க. ஏன்னா துவாதசியும் வருது. கோசாலையில் பசுமாட்டுக்கு வாங்கி கொடுக்கறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இருபத்தி எட்டாம் தேதி கார்த்தால ஒரு எட்டரை மணியிலிருந்து முப்பதாம் தேதி மதியம் ஒரு மூணு மணி வரலும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல போகிறார். சந்திர மங்கள யோகம் அமையிறது நல்ல ஒரு ஏற்றம். உங்களுடைய ராசிக்கு ரெண்டு ஏழின் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கார். ஏழாம் அதிபதி ஒன்பதாம் இடம், ரெண்டாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் பத்தாம் அதிபதியும் வந்து அங்கே இருக்கார், ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். இதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. என்ன அப்படின்னா ச பரிவர்த்தனை யோகம் அமையிறது. அதாவது சந்திரனும் புதனும் பரிவர்த்தனை யோகம் அமையிறதும் ஒம்பது பத்து அதிபதிகள் பரிவர்த்தனை யோகம் அமையிறதுனால பொது காரியங்களுக்கு நீங்கள் உங்களால் முடிஞ்ச கான்ட்ரிபியூஷன் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பொது வேலைகளை எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர தந்தையின் மூலியமாக சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு வெளியூர் போகிறதுக்கு பார்த்துட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் சந்திர பகவான் பத்தாம் இடத்துக்கு போகிறார். அதாவது ஒன்றா முப்பதாம் தேதியிலிருந்து ஒன்றாம் தேதி காலை ஒரு ப ஒரு ஒன்றாம் தேதி ராத்திரி ஒரு பதினொன்னே முக்கால் மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் சந்திரனோட புதனும் சேர்ந்து ஒம்பது பத்து அதிபதிகள் சேர்ந்து இருக்கிறது தர்மகர்மாதிபதி யோகம்னு ஏற்கனவே சொன்னேன். இதன் மூலியமாக தொழிலில் பெரிய அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது. தொழில் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம், தொழிலில் வரும் அதாவது லாபங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தால்னா பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் போகும்போது அதாவது ஒன்றாந்தேதி காலையிலிருந்து அதாவது ஒன்றாந்தேதி அதாவது காலையிலிருந்து நாலாம் தேதி காலை ஒரு பத்தரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். ஒன்றாந்தேதி இரவு ஒரு பதினொன்னே முக்காலிலிருந்து நாலாம் தேதி காலை ஒரு பத்தரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துக்கு போகிறார். பதினொன்றாம் இடத்துக்கு போகிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். பதினொன்றாம் இடத்துல சூரியனும் சந்திரனும் இருக்கிறதும் சூரியன் ஆட்சி பெற்று போயிருக்கிறதும் இந்த துளாராசிக்காரர்களுக்கு எல்லா விதத்திலையும் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் இந்த துளாராசிக்காரர்கள் பால் பதனிடும் பொருட்கள், பால் பற்றிய வியாபாரம் செய்பவர்கள், அதை தவிர வெள்ளை துணி கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி வச்சுருக்கிறவங்க, அதை தவிர நகாசு வேலைகள் செய்யக்கூடிய, அதாவது தங்கத்தில் நகாசு வேலைகள் செய்யக்கூடியவர்கள், வைர வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், இவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வாரத்தில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்க. அவருக்கு ஒரு துளசி மாலை போட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் வரும்.